ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம ABC மால்ட் தான் செய்ய போகிறோம். அதுக்காக ஆப்பிள், பீட்ரூட், கேரட் மூணுமே எடுத்துருக்குறோம். இது மூணுமே சம அளவு தான் எடுத்துருக்குறோம். கேரட் 1/4 கிலோ எடுத்துருக்குறோம், ஆப்பிள் 1/4 கிலோ எடுத்துருக்குறோம், பீட்ரூட் 1/4 கிலோ எடுத்துருக்குறோம். ஆப்பிள் 1/4 கிலோவில் ஒரு ஆப்பிள் வந்து கட் பண்ணி எடுத்துருக்குறோம். மேலே தோல் சீவிட்டோம். இந்த மாதிரி தோல் சீவி வச்சுருக்குறோம். இதையும் க்ளீன் பண்ணிக்கலாம். இது எல்லாத்த ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இது எல்லாமே தோல் சீவிட்டோம். இப்போ இதை கழுவிட்டு நம்ம சின்ன சின்ன பீசஸாக மிக்சியில் அரைக்கிற அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம ஆப்பிள் நல்லா கட் பண்ணாலே நம்ம மிக்சி ஜாரில் நைஸாக அரைஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி ஆப்பிளை கட் பண்ணிட்டோம். பீட்ரூட், கேரட் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணோம். இருந்தாலும் மிக்சியில் நல்லா அரைக்காதுங்கிறதுனால இந்த மாதிரி துருவி எடுத்துட்டோம். கொஞ்சமாக கட் பண்ணது போக மீதியெல்லாம் துருவி எடுத்துக்கிட்டோம். அப்போ தான் நைஸாக அரைக்க முடியும். நீங்களும் துருவியாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை உங்கள் மிக்சி நல்லா அரைக்கும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ அரைச்சிக்கலாம். நம்ம ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இதெல்லாமே இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிட்டோம். இப்போ இதை நம்ம வாணலியில் போட்டு மால்ட் செய்யறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ABC மால்ட்டுக்கு போடக்கூடிய நட்ஸ் வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்து நம்ம 100 கிராம் எடுத்துருக்குறோம். ஏலக்காய் வந்து 8 எடுத்துருக்குறோம் பெரிய சைஸில். வாங்க இதை நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வரணும், அந்த மாதிரி வறுத்துக்கலாம். முந்திரி ரெண்டாக பிளந்து செக் பண்ணிட்டு போட்டாலும் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. நம்ம மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் வந்தது நம்ம எடுத்துக்கலாம். இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இதனால் விழுதை ஊற்றிக்கலாம்.
இது இரும்பு சட்டியில் காய்ச்சினா தான் நல்லது. பாருங்கள், நம்ம கட் பண்ணி போட்டோம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக இருக்குது. இது நல்லா நம்ம காய்ச்சினாட்டி மறுபடியும் மிக்சியில் ஓட்டும்போது சரியாக போயிடும். நம்ம மால்ட்டுக்கு தேவையான நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறோம். இதில் 1 கிலோ இருக்குது. நம்ம பீட்ரூட்டு, கேரட்டு இது எல்லாமே சேர்த்து 3/4 கிலோ எடுத்துருக்குறோம். சமமான அளவு தான் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கணும். நம்ம இதுலேருந்து 3/4 கிலோ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா இந்த ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இந்த பேஸ்ட் அரைச்சதில் நல்லா ட்ரை ஆகணும். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கிண்டிகிட்டு இருக்கணும். இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்த பின்னாடி தான் கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ கூட அடி பிடிக்காது. நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டோம்னா சீக்கிரம் அடி பிடிக்கும். அதனால் நல்லா கிண்டணும். அடி பிடிக்க விட்டோம்னா மால்ட்டோட டேஸ்ட் வந்து குறைஞ்சிரும், அது வேறு மாதிரி ஆயிரும். அதனால் மால்ட்டு கரெக்டாக பதமாக கிண்டணும்னா நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்ததையும் நல்லா கை விடாமல் கிண்டணும். ஏற்கனவே நம்மளோட சேனலில் பீட்ரூட் மால்ட் போட்டிருக்கிறோம். அது வேணுங்கிறவங்க அந்த வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். பாருங்கள், நம்மளோட மால்ட்டுக்கு இந்த மாதிரி தண்ணி குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம 3/4 கிலோ எடுத்துருக்குறோம். 3/4 கிலோ அளவுக்கு, சமமான அளவுக்கு 3/4 கிலோ நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். நாட்டு சர்க்கரை சேர்த்த பின்னாடியே நம்மளோட இந்த மால்ட்டோட பேஸ்ட் வந்து அதிகமாக துள்ளி குதிக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக அடுப்பு வச்சுட்டு தான் கிண்டணும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இனிமேல் மேலே தெரிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக அடுப்பு வச்சுட்டு கிண்டோம்னா தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு. இனிமேல் கை விடாமல் கிண்டணும். மறுபடியும் அந்த மாதிரி தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் கிண்டினா தான் மால்ட் ரெடி ஆகும். ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த நட்ஸ் பவுடரை சேர்த்துக்கிட்டோம். பாருங்கள், மால்ட் வந்து இந்த மாதிரி இறுக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் போட்டு இன்னும் நல்லா கிளறிட்டே இருக்கணும். இப்போ அடுப்பு நம்ம ஆஃப் பண்ணியிருக்கிறோம். மறுபடியும் பற்ற வைக்கணும். ரொம்ப தெறிக்குது. நம்ம இது முடிஞ்ச அளவுக்கு பெரிய வடை சட்டியில் செய்கிறது நல்லாயிருக்கும். ஃப்ரீயாக இருந்தோம்னா வெளியில் கொஞ்சம் தெறிக்கிறது குறைவாக இருக்கும்.
பாருங்க, ஒரு பிளேட் போட்டு மூடியிருந்தோம். இந்த மாதிரி தெரிச்சிருக்கு அதிகமாக. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஓரம் இருக்கிறதெல்லாம் நம்ம சுரண்டி எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். இல்லைன்னா அது மட்டும் தனியாக ஒரு மாதிரி கருக்கின மாதிரி ஆயிரும். இந்த மால்ட்டை பொறுத்தளவு நல்லா கிண்டும் போதே நல்லா வாசமாக அந்த இனிப்பு வகையெல்லாம் செய்யும்போது எந்த அளவுக்கு ஸ்மெல் நல்லா இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லாவே இருக்குது. இந்த மால்ட்டில் நம்ம எந்த அளவுக்கு குவான்டிட்டி எடுக்கிறோமோ அதில் 3ல் 1 பங்கு தான் கிடைக்கும். நம்ம 3/4 கிலோ அளவுக்கு எடுத்தோம்னா எல்லாமே சேர்த்து 1.5 கிலோ அந்த மாதிரி வருதுன்னா நமக்கு ஒரு 400 கிராம் அந்த மாதிரி தான் வரும். மீதி எல்லாமே ஆவியாதல் ஆயிரும். பாருங்க அந்த அளவுக்கு தெரிக்குதுன்னு. சிம்மில் வச்சு இந்த அளவுக்கு கொதிச்சுது, நல்லா தெரிக்குது. இந்த களியெல்லாம் கிண்டோம்னா எந்த மாதிரி தெரிக்கும் அந்த மாதிரி தான் தெரிக்குது. குறைஞ்சது 4 மணி நேரம் 5 மணி நேரம் இல்லாமல் இதை ரெடி பண்ண முடியாது. 5 மணி நேரம் ஆனாலும் உடனே நம்ம பவுடராக கிடைக்காது. ஒரு நாளைக்கு நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் மிக்சியில் சேர்த்து பவுட்ரு பண்ணணும். அந்த மாதிரி தான் கிடைக்கும். பாருங்கள், இப்போ மால்ட்டில் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம நல்லா சுருண்டு வர பதம் வரும்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கை விடாமல் தான் கிண்டணும். எந்த மால்ட்டாக இருந்தாலும் நல்லா அடிக்கடி கிண்டிகிட்டே இருந்தோம்னா தான், கீழே அடி பிடிச்சிருச்சுன்னா நமக்கு தீய வாசம் வந்துடும். அதனால தான் மாட்டில் வேலையே கிண்டுறது தான். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரும். பாருங்கள், நமக்கு இந்த சுருண்டு வர பதங்கிறது கிடச்சிருச்சு. இன்னும் 2 நிமிஷம் வச்சோம்னா போதும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரை ஆகுது பாருங்கள். அதுதான் அப்போ வந்து நம்ம ஃபேன் காற்றுல வச்சோம்னா சீக்கிரமாக கெட்டியாகும். ஃபேனில் வைக்கலைன்னா கூட அப்படியே வச்சாலும் காயும். இருந்தாலும் இது மேலே ஏதாவது துணி ஒன்று நம்ம ஒரு காட்டன் துணி மேலே போட்டு விட்டுறணும், போற்றி விட்டுறணும். இல்லைன்னா இதில் ஏதாவது சின்ன சின்ன மண் மாதிரி டஸ்ட் விழுந்துருச்சுன்னா நம்ம அந்த மால்ட்டை யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் சேஃபாக செய்யணும்.
இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது சீக்கிரமாக ட்ரை ஆகுது பாருங்கள் இந்த இடத்துல. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபேன் காற்றுல வச்சு நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிடைக்கும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிடச்சி நல்லா ட்ரை ஆன பின்னாடி தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். நமக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டினதுனால இன்னும் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இருந்தாலும் இப்போ இது மிக்சி ஜாரில் சேர்க்க முடியாது, வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு நல்லா காத்தோட்டமாக வச்சுருந்து அதுக்கப்புறமா ஒரு 2 மணி நேரம் கழித்து நம்ம மிக்சி ஜாரில் அடிச்சுக்கலாம். நாம் செஞ்ச ABC malt பாருங்கள், வெயிலில் காய வச்சுருக்குறோம். மால்ட் செய்கிறதுல கஷ்டத்தை விட இந்த மால்ட்டை நம்ம காய வச்சு எடுக்கிறதுல ரொம்ப கஷ்டம் அதிகம். ஏன்னா நம்மகிட்டலாம் சின்ன சின்னதாக நம்ம பிஸ்னஸ் பண்ணுறவங்கிட்ட ட்ரையர் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. நம்ம வீட்டில் இந்த மாதிரி தான் செய்கிறோம். நீங்களும் வீட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி கொஞ்சமான குவான்டிட்டி செஞ்சு ஃபஸ்ட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். ஓரளவுக்கு நல்லாவே சேல்ஸ் ஆகுது இந்த மாதிரி பொருளெல்லாம். ஏன்னா செய்யறது கஷ்டங்கிறனால இந்த பொருள் தான் வெளியில் வாங்குறாங்க. மற்றது ஈஸியாக இருக்கிறதெல்லாம் வீட்டிலே செஞ்சுக்குவாங்க. இது அதிகமாக கிண்டுற பொருள் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வெளியில் வாங்குறாங்க. அந்த மாதிரி பொருளை நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நமக்கு ஒரு வருமானம் வரும், அவங்களுக்கு பொருள் நல்லா சுத்தமாக கிடைக்கும். நம்மளோட ABC malt இந்த அளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு டைம் மிக்சியில் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். ABC malt வந்து இந்த அளவுக்கு அரைச்சிருக்கிறோம். இந்த மாதிரி தான் இருக்கும் மால்ட் ஐட்டம் எல்லாமே. நமக்கு டீ தூள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் பாலில் சேர்த்ததையும் கரைஞ்சிரும். நாம் இதை பாலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்க்கலாம். நம்ம செஞ்ச ABC மால்ட்டை டெஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பால் கொதிச்சிட்ருக்குது. பால் கொதிச்ச பின்னாடி நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம், குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்மளோட ABC malt 2 spoon அளவுக்கு எடுத்துக்கலாம். நாம் 400 மில்லி அளவுக்கு பால் எடுத்துருக்குறோம். அதுக்காக 2 ஸ்பூன் சேர்த்தோம்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம பாலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே நமக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கறனால நல்லாவே இருக்கும். இனிப்பு தேவையான அளவுக்கு இருக்கும்.
பாருங்க, 400 மில்லி அளவுக்கு பால் எடுத்தோம். இது மால்ட்டு பொறுத்தளவில் எப்பயும் டீ தூள் மாதிரி தான் இருக்கும். நம்ம பாலில் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது கரைஞ்சிரும். அது நம்ம வடிக்க வேண்டிய தேவையில்லை. வடித்தோம்னா அதில் இருக்கிற நட்ஸு அந்த இதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். நம்ம வடிக்காமல் தான் குடிக்கணும். பாருங்க, கொஞ்சமாக ஊற்றி டேஸ்ட் பார்க்குறேன். இனிப்பு கரெக்டாக இருக்குது. நம்ம செஞ்ச மால்ட்டு நல்லாவே டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஏலக்காய் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் பாலே பிடிக்காதவங்க கூட குடிக்கிறதுக்கு நல்லாவே இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். அளவில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த மாதிரி மால்ட் ஐட்டம்லாம் செஞ்சு நீங்களும் இந்த மாதிரி விற்பனைக்கு செய்யலாம். நான் செஞ்ச ABC malt recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.